நீங்க பேச ஆரம்பிச்சிருக்கலாம். உட்காந்துக்கோங்க.
அன்பின் ஆண்டவராகிய இயேசுவே, இந்த நல்ல வேளையில நீங்கள் கனி தேடி எங்களிடத்துல வந்திருக்கீங்கப்பா. நாங்கள் கனியுள்ள வாழ்க்கை வாழ விரும்பி நீங்கள் எங்களை போதிச்சு வழிநடத்தும்படியாக வேண்டுகிறோம். இரட்சகர் இயேசுவின் மூலம் கெஞ்சி கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான விசுவாச மக்களே, இப்பொழுதும் நம்ம கனி என்ற தலைப்பில் நம்ம வேதத்தின் மகத்துவங்களை நம்ம ஆராய இருக்கிறோம். நம்ம கனின்னா என்ன, நம்ம எப்படி கனி கொடுக்கணும், கனி கொடுத்தா என்ன நடக்கும், நம்ம கனி கொடுக்கலன்னா அதனால வேதம் நம்மளை எப்படி எச்சரித்து வழிநடத்துது அப்படின்ற சில காரியங்களை இப்போதும் கூட உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கிறேன். இப்போ கனி என்றால் என்ன? கனின்னா ஆவியின் கனிகள். கலாத்தியர் ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே ஓய்வு நாள் பாடசாலையிலேருந்தே நம்ம கற்றுக்கிருக்கோம். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இதெல்லாம் ஆவியின் கனிகள் என்று நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் அந்த ஆவியின் கனிகளால நம்முடைய வாழ்க்கை நிரம்பி இருக்கா? ஆவியின் கனிகளை நம்ம கொடுக்குறோமா? ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கிற இந்த குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடைப்பிடிச்சு வர்றோமா அப்படின்னு நம்ம நாமே இப்போ சிந்தித்து பார்த்துக்குருவோம். நம்ம சிந்திக்கும் போது நம்ம இடத்துல அப்போ தான் தெரியும், இந்த ஒம்பது ஆவியின் கனியில் நம்ம எது நம்ம கடைப்பிடிக்கிறோம், எது நம்மகிட்ட இல்லை அப்படின்றது அப்போ தான் நமக்கு தெரிய வரும். நம்ம இந்த ஆவியின் கனிகள் நம்மகிட்ட இருந்துச்சுனாலே உலகத்தார் வந்து நம்மளை பா பார்த்து புரிஞ்சுக்கிறவாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள்னா ஆவியின் கனிகள்னு இந்த குணங்கள்லாம் அவங்ககிட்ட இருக்கும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க தெரியுமா? முக்கியமாக கிறிஸ்தவங்களா அவங்களா இயேசுவினுடைய வழியில் நடக்கிறேன்னு சொல்கிறாங்க, கிறிஸ்துவனுடைய பேரை வச்சுருக்காங்க, கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கிறாங்க, அவங்களும் அப்படி செஞ்சாங்க, அவங்களும் அப்படி நடக்கிறாங்கன்னு உலகத்தார் எதிர்பார்க்குறாங்க. அப்போ உலகத்தாரே அப்படி எதிர்பார்க்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாக நம்மிடத்துல அவரை போல நம்ம இருக்கணும், அவருடைய குணாதிசயங்கள்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும், அவரை போல நம்ம நடக்கணும் அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இப்போ நம்ம கனி கொடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னு நம்ம பார்க்க போகிறோம். யோவான் பதினைந்து ஐந்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்துக்கணும்னா என்ன? அவர்கிட்ட நம்ம அவரில் நம்ம நிலைச்சிருக்கணும். அவரில் நிலைச்சிருக்கணும்னு சொன்னா ஏசப்பா நம்மள்ட்ட தான் நிலைச்சிருக்கணும்னா என்ன நிலைச்சிருக்கணும்? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள நிலைச்சிருக்கணும். அவருடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய உள்ளத்துல பதிஞ்சு கிரியை செய்யணும். அந்த வார்த்தைகளின்படி நம்ம வாழணும். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அப்போ நம்ம ஆண்டோடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்துல இருந்து நிலைச்சிருந்து அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் போது நம்ம என்ன செய்யறோம்? நல்ல மரம், நல்ல மரம்னா ஆண்டோடைய பிள்ளைகள். அப்போ ஆண்டோடைய பிள்ளைகள்னா என்ன? நல்ல கனிகளை கொடுப்பாங்க. நல்ல கனிகள்னா இந்த ஆவியின் கனிகள் நம்ம இப்போ பார்த்தோம்ல, அந்த கனிகளை மூலமா நம்ம ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துவோம், ஆண்டவரை வெளிப்படுத்துவோம். அப்போ இன்னொன்று ஏசப்பா சொல்றாரு யோவான் பதினஞ்சு ஏழுல, அவர் அவருடைய வார்த்தைகளை நிலைச்சிருந்து அவரை போல நடக்கணும்னு எதிர்பார்த்திருக்கிற ஆண்டவர் இன்னொன்று ஒரு காரியம் அவர் நம்மகிட்ட இந்த நேரத்தில் நினைவுறுத்த விரும்புறாரு. எதற்காக ஏற்படுத்தினாராம் நம்மளை, நம்மை அவர் எதற்காக உலகத்துல உண்டாக்கினார் அல்லது ஏற்படுத்தினார்னு பார்க்க போறோம். யோவான் பதினைந்து பதினாறுல, நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். பாருங்க, அவர் கனி நம்ம கொடுக்கணும்னு சொல்லிதான் அவரை அவர் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். அவர் நம்மளை உலகத்தார் மத்தியில நம்மளை அவருடைய பிள்ளைகளாக ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அப்போ எப்பேற்பட்ட எதிர்பார்ப்பை ஆண்டவர் வந்து நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறாரு. இந்த நேரத்துல சகோதரர் சாம் ஜபத்ரா எழுதின ஒரு புத்தகம் ஒன்றை படித்தேன். அதுல ஒரு சின்ன சம்பவம். ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல பயணிகள் ஏற இறங்க ரொம்ப மும்முரமா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல மக்கள் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன் என்ன செய்றான், ஒரு பழக்குடையில ஆப்பிள் பழங்களை வச்சு விற்கிறதுக்காக அவன் வேகமா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய்கிட்டு இருக்கான். அப்ப ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்ல பிரயாணப்பட்டு வந்த ஒரு பேசஞ்சர் என்ன செஞ்சாரு, இறங்கி வேகமா நடந்து போறேன்னு போய்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் தலையில வச்சிருக்கிற பழக்குடையை தட்டி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு எதையுமே கண்டுக்கிறாம போயிட்டாரு. அப்ப அந்த சின்ன பையன் உருண்டு ஓடுது, ஆப்பிள் பழங்கள்லாம் திசை திசைக்கு ஓடுது. அவன் அங்கே ஓடுறேன் அங்கே ஓடுறேன். அதுல பயணிகள் வர்றவங்க சிலர் ஆப்பிள் பழத்தை நம்ம மிதிச்சு நசுக்கி போட்டு போயிடுறாங்க. அதுல ஒரே ஒருத்தர் என்ன செஞ்சாரு, வந்து பாவம் சின்ன பையன் பழங்கள்லாம் இது கூடையிலேருந்து சிதறி ஓடி போய்கிட்டு இருக்கு, நம்ம உதவி சொல்லிட்டு வேகமா போய் என்ன செஞ்சாரு, உருண்டு சிதறி போய் கிடக்கிற எல்லா ஆப்பிள் பழங்களையும் பொறுக்கி அந்த கூடையில கொண்டாந்து போட்டாரு. அப்ப அந்த சின்ன பையன் நீங்கள் வந்து இயேசுவா அப்படின்னு சின்ன பையன் கேட்டானா. அப்படின்னா என்ன, சிலர் சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்க கூட சொல்லுவாங்க, நீங்கள் இயேசுக்காரங்களா, நீங்கள் கிறிஸ்தவங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை ரொம்ப தொற்றுச்சு. ஆனால் அவர் உண்மையிலேயே ஆண்டவருடைய பிள்ளை. அந்த இடத்துல பாருங்க, அவர் செஞ்ச அந்த கிரியைகள் மூலமா ஆண்டவருடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்படுச்சு. அந்த பையனே சொல்ற, ஒரு சின்ன பையன் சொல்றேன், அவர் செஞ்ச காரியம் இது ஏசப்பாவுடைய பிள்ளைகள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு உதவிகளை ஒரு இக்கட்டான நேரத்துல, ஒரு ஆபத்தான நேரத்துல, கஷ்டமான நேரத்துல இப்படிப்பட்ட உதவிகளை செய்வாங்கன்னு ஒரு சின்ன பையன் எதிர்பார்க்கிறான் நம்முடைய வாழ்க்கையில. அப்போ நாம என்ன செய்யணும், இப்படிப்பட்ட குணங்கள் மூலமா நம்ம ஆண்டவரை நம்ம வெளிப்படுத்தணும்னு சொன்னா ஆண்டவருடைய நாமம் ரொம்ப மகிமைப்படும். இன்னொன்னு, நம்ம மிகுந்த கனிகளை இப்படிப்பட்ட நற்குணங்கள்னால ஆவியின் கனிகளை நம்ம வெளிப்படுத்தும் போது பிதா மகிமைப்படுவார். ஆனா இப்ப இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், விசுவாச விசுவாசத்திலேயே பெரிய ஆபிரகாமை போல பெரிய விசுவாசியா இருக்கலாம், வேதத்துல இரவும் பகலும் நம்ம தியானமா இருக்கலாம், நல்லா உபவாசத்தை ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள், அடையாளங்கள், தீர்க்க தரிசனம் எல்லாம் சொல்லலாம், பிசாசு எல்லாம் துரத்தலாம். ஆனா இதையெல்லாம் இது நம்ம நம்ம கடைப்பிடிக்கணும், செய்யணும். இதை எல்லாத்தையும் நம்ம ஒழுங்கா செஞ்சுட்டு, ஆனா நம்ம கனி இழந்த வாழ்க்கை வாழ்ந்தோம்னு சொன்னா அந்த வாழ்க்கை வந்து வீணான வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கை மூலமா ஆண்டவர் மகிமைப்படவே மாட்டாரு. மத்தேயு ஏழு பதினாறு இருபதுல ஒரு வசனம் ரெண்டு இடத்துல குறிப்பிட்றாங்க. ஏன்னா எப்படின்னா, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களே அறிவீர்கள். அப்படின்னா என்ன, அந்த ஆவியின் கனிகள், அந்த குணாதிசயங்கள் மூலமா நம்ம என்ன அறிய உலகத்தாரால அறியப்படுறோமா, அவர்களை அவர்கள் அவர்களை அறிவீர்கள்னு வேதவசனம் குறிப்பிடுது. இந்த இடத்துல ஒரு ரெண்டு சின்ன சம்பவத்தை மட்டும் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு அம்மா, ஒரு விசுவாசமான அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பிள்ளை, ஏழு அல்லது எட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணு இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப பாடுகள், பிரயாசங்கள், இது பிரச்சனைகள், வீட்டில் சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள், வறுமை, கஷ்டம், வெளியில சொல்ல முடியாத இக்கட்டில் இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த சின்ன பொண்ணு சொல்லிச்சு, அம்மா நீ அழுதுகிட்டே இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது, வாம்மா நல்லா விசுவாசமான ஆண்டி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் நம்ம கூடி ஜெபிச்சுட்டு வரலாம், அப்போ ஏசப்பா அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுதலையாக்குவார்னா அந்த சின்ன பொண்ணு சொல்லி கூட்டிகிட்டு போச்சு. அப்போ யார்கிட்ட போகணும் அப்படின்னு சொன்னால், எஸ்தர்னு ஒரு விசுவாசமா, இன்னொன்று எலிசபெத்துன்னு ஒரு விசுவாசமா, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் யார் வீட்லையாவது போய் ஜெபம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தாயும் பிள்ளையுமா புறப்படுறாங்க. அப்போ மொத மொத வர்றாங்க எஸ்தர் மா எஸ்தர் ஆண்டி வீட்டுக்கு வர்றாங்க.
வாசல்ல வரும்போதே சண்டை மும்முரமா நடக்குது. அந்த எஸ்தர் அம்மாவுக்கும் பக்கத்து வீட்டுக்கார அம்மாவுக்கும் சண்டை. அந்த அம்மா பக்கத்து வீட்டுக்காரம்மா அந்த சண்டையை முடிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த அம்மா எஸ்தர் அம்மா அந்த சண்டையை விடுறது மாதிரி இல்லை. தொடர்ந்து என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு அவங்க அம்மாவை பார்த்துட்டு அந்த அம்மா அந்த பொண்ணை பார்த்தாங்க. சரி இந்த இடம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு நகன்ட்டாங்க. நகண்டு போய் எலிசபெத் ஆண்டி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போனாங்க. போனால் அந்த அம்மா என்ன செய்றாங்க, வீட்டில் அமைதியாக உட்காந்து பைபிள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வீட்லேயும் அநேக பிரச்சனைகள், அநேக பாடுகள், அநேக துன்பம் துக்கம். ஆனால் அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா அமைதியாக உட்காந்து வேதத்தை வாசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பொண்ணு அந்த அம்மாவை அவங்க அம்மா பார்த்துச்சு, என்னம்மா சண்டை போட்டுருக்கிற அந்த விசுவாச ஆண்டி வீட்டுக்கு போவோமா, இல்லை அமைதியாக அந்த ஜெபிக்கிற இந்த ஆண்டி வீட்டில் போய் ஜெபம் பண்ணுவோமா அப்படின்னு பார்த்துச்சு. பார்த்துட்டு அதே அந்த பொண்ணை வாயத்திறன்னு சொல்லிடுச்சு, அம்மா இந்த ஆண்டி வீட்லேயே நம்ம ஜெபம் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க. பாருங்க, அப்ப விசுவாச மக்கள் தான் ரெண்டு பேருமே ஆண்டோடைய பிள்ளைகள் தான். ஆனா அவங்களுடைய கனிகள்னால ஒரு சின்ன பிள்ளை தெரிஞ்சுக்கிட்டு பாருங்க. இந்த அந்த ஆண்டி விசுவாசி விசுவாசின்னு சொல்றாங்க, ஆனா சண்டையில ரொம்ப மும்முரமா இருக்காங்க. சண்டை போடக்கூடாது, கசப்பு இருக்கக்கூடாது, வைராக்கியம் இருக்கக்கூடாது, கோபதாபங்கள்லாம் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களை மாம்சத்தின் கிரியைகளை செய்றவங்க தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லைன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அப்போ ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட அந்த சத்தியம் தெரிஞ்சிருக்கு. பெரியவங்களா நாம விசுவாசின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இந்த ஆவியின் கனிகள் இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா இப்பவே நம்ம ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் உங்க பிள்ளைன்னு சொல்றதுக்கு ஒரு அடையாளம் ஆவியின் கனி. இந்த ஆவியின் கனிகள் மூலமா தான் நம்ம ஆத்துமாக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட நம்ம கொண்டு வர முடியும். பாக்குறாங்க புறஜாதி மக்கள் வந்து பாக்குறாங்க, கிறிஸ்தவங்கன்னா இப்படித்தான் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அன்பானவங்களா இருக்கணும், சாந்தமானவங்களா இருக்கணும், சாட்சியான வாழ்க்கை வாழணும். அவங்க வாழ்றதை பார்த்து நம்மளும் ஆண்டவருடைய வழியில நம்மளும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி புறஜாதியார் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்ப உலகத்தாருக்கு நம்மளை வெளிச்சம் போட்டு காட்டுவது இந்த ஆவியின் கனிகள் தான். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இன்னொரு இதோட இன்னொரு ஒரு சின்ன வேதத்தினுடைய சம்பவத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அந்த இடத்துல என்னன்னா, காயினும் ஆண்டவருக்கு காணிக்கையில கொண்டு வர்றாரு, ஆபேலும் கொண்டு வர்றாரு. ஆனா ஆதியாகமத்துல வந்து ஏன் ஆண்டவர் வந்து ஆபேலுடைய காணிக்கையை ஏத்துக்கிட்டாரு, காயினுடைய காணிக்கையை ஏத்துக்கல என்று விளக்கம் இல்லை. ஆனா அந்த விளக்கத்தை வந்து ஒன்னு யோவான் மூணு பன்னிரெண்டுல கொடுத்துருக்கு. ஏன் ஆண்டவர் ஏத்துக்கல காயினுடைய காணிக்கை அப்படின்னா, அவன் வந்து பொல்லாதவனா, பொல்லாத கிரியைகளை செய்கிறவனா இருந்தானா. பொல்லாத கிரியை, உலக காரியங்கள் எதாவது பொல்லாத காரியங்களோ அதை செஞ்சுக்கிட்டு காணிக்கை கொண்டு வந்தா அவர் என்ன செய்ய மாட்டாரு, ஏத்துக்கிறவே மாட்டாரு. எப்படி ஒரு சகோதரர் வந்து காணிக்கை செலுத்த வர்றதுக்கு முன்னால சகோதரனோட ஒப்புரவாயிட்டு வந்து காணிக்கை செலுத்துன்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. அதனாலதான் காயினுடைய காணிக்கையை ஆண்டவர் ஏத்துக்கிறாம அவர் புறம்பே தள்ளினாரு. ஆனா ஆபேலுடைய காணிக்கை எப்படி இருந்துச்சா, நீதி உள்ளவைகளா இருந்துச்சான். அதனால அவனுடைய காணிக்கைகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிட்டாராம்.
அப்ப இந்த ரெண்டு, இந்த காயின் ஆபேலுடைய இந்த கா காணிக்கை செலுத்துற காரியங்களையும் பாருங்க, அந்த ஆவியின் கனிகள் மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்படுது. அப்ப இது மூலமா நம்ம ஆவியின் கனிகளுடைய வாழ்க்கை நம்ம வாழணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பாருங்க, சரி, கனி கொடுக்கும் வாழ்க்கையை நம்ம வாழ வாழணும், அப்படி இல்லை நமக்கு வாழ முடியலை, நம்ம வாழ வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நினைச்சா என்ன நடக்கும்? ஆண்டவருடைய வசனம் வந்து நம்மளுக்கு எச்சரிப்பு கொடுக்குது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். மத்தேயு ஏழு பத்தொன்பதுல இந்த வசனம் நம்மளை எச்சரிக்குது. இன்னொன்று, அந்த மாம்சத்தின் கிரியைகளை, அதாவது கலாத்தியர் அஞ்சு பத்தொம்போது இருபது இருபத்தொன்னுல மாம்சத்தின் கிரியைகள்னு சில லிஸ்டே ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காரு. அந்த மாம்சத்தின் கிரியைகளை செய் கிரியைகள்னா என்ன? மாம்ச பிரகாரமா இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், மாம்ச பிரகாரமா இருக்கக்கூடிய கனிகள். அந்த கிரியைகளை செய்கிறவங்க தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று திட்டவட்டமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால நம்ம இந்த நேரத்துல ஆண்டவர் நம்மளோட பேசுற காரியம் என்னன்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், வேதம் ஒழுங்கா வாசிக்கிறவங்களா இருக்கலாம், தியானிக்கிறவங்களா இருக்கலாம், உபவாசிக்கலாம், ஆஹ் காணிக்கை ஒழுங்கா கொடுக்கலாம், ஆலயம் கூட கட்டலாம். வட இந்தியாவில் மற்ற மிஷினரிகள் அனுப்புகிற இடங்களுக்கெல்லாம் ஆஹ் அந்த மிஷினரிகளை தாங்கக்கூடிய விதத்துல கூட நம்ம காணிக்கைகளை வந்து அனுப்பி தாங்கலாம். ஆனா ஆவியின் கனிகள் நம்ம வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கை வீண். ஆண்டோடைய நாமம் மகிமைப்படாது. நம்ம தேவனுடைய ராஜ்யத்திலையும் சுதந்திரிக்க முடியாது. அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த இந்த அக்கிரமச்சிக்காரரே உங்களை அறியன். அது எதுக்காக சொல்றாருன்னா, ஆண்டோடைய வார்த்தைகளை கேட்குறோம், ஆண்டோடைய வார்த்தைகளை உள்ளத்துல பதிச்சிருக்கோம், நினைச்சு வச்சிருக்கிறோம். ஆனா ஆண்டோடைய வார்த்தைகள் முடி நம்ம எதுவுமே செய்யலை. அப்போ செய்யலைன்னா என்ன காரணம்னா, ஆவியின் கனி நம்மகிட்ட இல்லை. ஆவியின் கனி மட்டும் இருந்துச்சுன்னா ஆண்டோடைய வார்த்தைகளின்படி நம்ம வாழ்ந்து ஆவியினுடைய கனிகளை நம்ம உலகத்தாருக்கு நம்ம காட்டியிருப்போம். அப்போ என்னதான் நம்ம அற்புதங்கள், அடையாளங்கள், தீர்க்க தரிசனம், உபவாசம், காணிக்கை, பைபிள் வாசிக்கிறது, ஜெபம் பண்றது, இந்த காரியங்களெல்லாம் நம்ம ஒழுங்கா செஞ்சாலும் ஆவியின் கனிகள் என்ன, நம்ம வாழ்ற வாழ்க்கை வீண். பிதாவை நம்ம மகிமைப்படுத்த முடியாது. அதனால ஆண்டவருடைய மா நாமத்தை மகிமைப்படுத்த முடியும், பிதாவை மகிமைப்படுத்த முடியும். நம்ம கனி நிறைந்த வாழ்க்கை வாழணும்னு ஆண்டவர் இந்த நேரத்தில் நம்மளோட பேசுறாரு. நம்ம இறுதி ஜெபம் செஞ்சு நம்ம முடிக்க போறோம். நற்கனி தேடி வரும் காலங்கள் அல்லவோ, நான் ஒரு கனியற்ற பாழ் மரம் அல்லவோ.
முக்கனி முகந்தானவெம் பயிர் அல்லவோ, முழுதுமே சீயாமல் வைக்கிறேன் சுவாமி. அன்பின் இயேசு சுவாமி, இந்த நல்ல வேளையில ஆண்டவரே உம்முடைய கனின்ற தலைப்புல உங்களுடைய சத்தியங்களை நாங்க ஆண்டவரே எங்களுக்கோ எங்களோட எங்களுக்குள்ள பகிர்ந்து கொள்ள நீங்க கிருபை பாராட்டினதுக்காக, நீங்க கொடுத்த அந்த நல்ல வாய்ப்புக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துற சாமி. இதுவரையில நாங்க எப்படி வாழ்ந்தோமோ ஆண்டவரே மன்னிங்கப்பா. கனி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து உங்களுடைய நாமத்தை நாங்க அவமதிச்சிருக்கோம் அப்பா. உங்க நாமத்தை ஆண்டவரே நாங்க அவமதிச்சு நடந்திருக்கோம் சாமி. அப்பா எங்களை மன்னிங்க மன்னிங்க மன்னிங்கன்னு கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. இந்த நிமிஷம் முதற்கொண்டு சாமி அப்பா கேட்கக்கூடிய இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் ராஜா கனி நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்த ராஜா அப்பா உங்களை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வாழணும்னு ஆண்டவரே நாங்க உங்க பாதத்துல வந்து கெஞ்சி மன்றாடுகிறோம். எந்த ஒரு மாம்சத்தின் கிரியைகள் குணங்கள் எங்களுடைய வாழ்க்கையில காண காணப்பட்டாலும் ராஜா அது இந்த நேரமே நாங்க விட்டுட்டு சாமி நாங்க ஒவ்வொருவரும் ராஜா ஆவியின் கனிகளா நிறைந்து ராஜா அப்பா உங்களை மகிமைப்படுத்தி உங்களுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளக்கூடிய ஆண்டவரே அந்த கிருபை அந்த பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருளும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இரட்சகர் இயேசு மூலம் கெஞ்சி கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.